வணக்கம் அன்பு நண்பர்களே, நமது யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாத ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்கள் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி உங்களின் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். மூன்றாம் வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சிப்பது நல்ல பலனை தருவதாக கருதப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் செவ்வாய் உங்களுக்கு நல்ல நம்பிக்கையையும் நல்ல ஆற்றலையும் அளித்து உங்கள் வேலையில் வெற்றியை உறுதி செய்யும். இருப்பினும் செவ்வாய் சனியின் செல்வாக்கின் கீழிருப்பார். இது சில நேரங்களில் உங்களுக்கு தேவையற்ற ஆற்றலை கொடுக்கலாம் அல்லது அதிகப்படியான நம்பிக்கையால் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். இந்த மாதம் முழுமையாக ஆதரவளிப்பதாக தெரியவில்லை. அதே நேரத்தில் குரு ஒரு நல்ல கலவையை பெறுவதாக தெரியவில்லை. அத்தகைய சூழ்நிலையில் ஒட்டுமொத்தமாக நீங்கள் சராசரியை விட சிறந்த முடிவுகளை பெறலாம். உங்களின் கடின உழைப்புக்கு நூறு சதவீதம் பலன் கிடைக்காவிட்டாலும் உங்கள் கடின உழைப்பு பெரிய அளவில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. ஆறாம் வீட்டிற்கு அதிபதியான குரு ஆறாம் வீட்டை பார்ப்பதால் போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கும் மாணவர்களும் நல்ல பலன்களை பெறலாம். இந்த மாதம் குடும்ப விஷயங்களில் கவனம் தேவை. அதே சமயம் இந்த மாதம் வீட்டு விஷயங்களில் நல்ல பலன்கள் கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் பொதுவான பொருந்தக்கூடிய தன்மை இருக்க வேண்டும். ஆனால் செவ்வாய் கிரகத்தில் சனியின் அம்ச விளைவை கருத்தில் கொண்டு பரஸ்பர வாக்குவாதங்களை தவிர்க்க நாங்கள் உங்களுக்கு அறிவுறுத்த விரும்புகிறோம். இந்த மாதம் உங்கள் காதல் வாழ்க்கையை பற்றி நீங்கள் முழுமையாக நம்பலாம். உங்கள் உணர்வுகளை யாரிடமாவது வெளிப்படுத்த வேண்டும். இந்த மாதம் பொதுவாக திருமணம் போன்ற விஷயங்களை தொடர சராசரி லேபிள் முடிவுகளை கொடுக்கலாம். இந்த மாதம் இந்த விஷயத்தில் கலவையான பலன்களை பெறலாம். ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான சனியின் நிலை இந்த மாதம் மிகவும் சாதகமாக இல்லை. உங்கள் வரவிருக்கும் வருமானத்தை செலவழிக்க திட்டமிடும் சில வேலைகளை நீங்கள் ஏற்கனவே புரிந்து கொள்வீர்கள். அதே நேரத்தில் செல்வத்தின் அதிபதியான சூரியனின் நிலையும் இந்த மாதம் மிகவும் சாதகமாக இல்லை. உடல் நலக் கண்ணோட்டத்தில் சராசரியாக உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சில நேரங்களில் இந்த மாத முடிவுகள் சராசரியை விட சற்று பலவீனமாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உடல் மற்றும் மனம் இரண்டையும் கவனித்துக் கொள்வது முக்கியம். பரிகாரம்: இறைச்சி, மது, முட்டை மற்றும் ஆபாசம் போன்றவற்றிலிருந்து விலகியிருங்கள். நன்றி, வணக்கம்.